குஜராத்தின் Ahmedabad தில் இருந்து 242 பேருடன் லண்டன் செல்லும் airindia விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் கீழே விழுந்து நொறுங்கி தீப்பிடித்தது. இந்த பயங்கர விபத்தில் குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி உட்பட விமானத்தில் சென்ற 241 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விபத்து குறித்து Ahmedabad விமான நிலைய வட்டாரங்கள் கூறும்போது, விமான நிலையத்தின் ஓடுபாதையில் airindia விமானம் சரியான வேகத்தில்தான் இயக்கப்பட்டுள்ளது. ஆனால் தரையை விட்டு பறக்க தொடங்கிய பிறகு போதுமான உயரத்திற்கு மேலே எழும்பவில்லை. அடுத்த 2 நிமிடங்களில் விமானம் கீழே விழுந்து நொறுங்கியுள்ளது. கீழே விழுந்த வேகத்தில் பயங்கரமாக தீப்பிடித்து எரிந்தது. லேண்டிங் கியர் கோளாறு காரணமாக விமான சக்கரம் ஏதாவது கட்டிடம் மீது மோதியிருக்கலாம். விமான என்ஜினில் பறவைகள் மோதியிருக்கலாம். விமான என்ஜினில் திடீரென கோளாறு ஏற்பட்டிருக்கலாம். இதுபோன்ற காரணங்களால் விபத்து நேரிட்டிருக்க வாய்ப்புகள் உள்ளது. விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டுள்ளது. அதை ஆய்வு செய்ய வேண்டும். விபத்து குறித்து முழுமையாக விசாரணை நடத்த வேண்டும். அதன் பிறகே விபத்துக்கான உண்மையான காரணம் தெரியவரும் என்று அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இதற்கிடையே விமான விபத்திற்குள்ளான வீடியோவை ஆய்வு செய்த பிரபல ஏவியேஷன் வல்லுநர் விமானத்தில் அசாதாரண சூழல் நிலவியதாக குறிப்பிட்டிருக்கிறார். விமானம் விபத்திற்கு உள்ளான வீடியோ இணையதளத்தில் வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது. அதில் விமான விபத்து தொடர்பாக சில முக்கிய தகவல்களும் வெளியாகியுள்ளது. முதற்கட்ட ஆய்வில் விமான விபத்தின் வீடியோவை பார்க்கும்போது விமானத்தின் அமைப்பு மற்றும் இறுதி நேரத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுகள் குறித்து பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. பொதுவாக விமானம் மேலே எழும்பி சில நொடிகளில், அதாவது 600 அடியை அடைவதற்கு முன்பே லேண்டிங் கியர் மூடப்பட வேண்டும். ஆனால் airindia விமானம் 600 அடியை தாண்டிய போதுதான் விபத்தில் சிக்கியது. ஆனால் அதுவரை விமானத்தின் லேண்டிங் கியர் அப்படியே இருந்ததும் பல கேள்விகளை எழுப்புவதாக உள்ளது. ஒருவேளை இயந்திர கோளாறு அல்லது ஹைட்ராலிக் செயலிழப்பு காரணமாக லேண்டிங் கியர் உள்ளே இழுக்கப்படாமல் இருந்திருக்கலாம். இதுபோன்ற சூழ்நிலையில் அதிகப்படியான இழுவை காரணமாக விமானத்தின் வேகம் குறையும் என்பதால் விமானிகள் இறக்கைகளை சீக்கிரம் மூட முயற்சி செய்திருக்கலாம். ஆனால் விமானம் குறைந்த உயரத்தில் பறக்கும்போது இறக்கைகளை வேகமாக மூடுவது மிகவும் ஆபத்தானது. ஏனெனில் இது விமானத்தின் வேகத்தை குறைத்து கட்டுப்பாட்டை இழக்கச் செய்யும். இந்த சிக்கல்கள் இருந்த போதிலும் விமானம் நிலையாகவே பறந்துள்ளது. விமானிகள் கட்டுப்பாட்டை இழக்கவில்லை என்பதையே இது காட்டுகிறது. மேலும் விமானத்தில் வலது என்ஜின் பழுதடைந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் அப்படியே என்ஜின் பழுதடைந்திருந்தாலும் கூட லேண்டிங் கியர் இறக்கப்பட்ட நிலையிலும் இறக்கைகள் மூடப்பட்ட நிலையிலும் ஏன் இருந்தது என்பது தெளிவாக தெரியவில்லை. ஏனெனில் விமானம் நார்மலாக இருந்திருந்தால் லேண்டிங் கியரும் இறக்கைகளும் இந்த நிலையில் இருக்கக்கூடாது என்கிறார் Nagarjun Dwarakanath. உரிமம் பெற்ற கமர்ஷியல் பைலட்டான இவர் இந்தியா டுடே செய்திச் சேனலில் இந்த கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார். 600 அடி உயரத்தில் லேண்டிங் கியர் இறக்கப்பட்டும் இறக்கைகள் மூடப்பட்டும் இருந்தது மிகவும் வினோதமான நிகழ்வு. இது தொழில்நுட்ப கோளாறு அல்லது விமானியின் அவசரகால நடவடிக்கையாக இருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. போதுமான வேகம் இல்லாததாலும் அதிகப்படியான இழுவை ஏற்பட்டதாலும் விமானம் கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. இருப்பினும் இது உறுதியான தகவல் இல்லை. மேலும் இதை அதிகாரப்பூர்வமாகவும் அறிவிக்கவில்லை. விமானத்தின் கருப்பு பெட்டியை ஆய்வு செய்த பிறகே விபத்திற்கான காரணம் தெரியவரும் என்றும் கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.